ஊமத்தங்காய் பாருங்க, எவ்வளோ அழகாக முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்க. இறைவனுடைய படைப்பு பாருங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக தண்ணி ஊற்றி அலம்பிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு காயை முழுசாக கட்டி தொங்க விடலாம். ஒரு காயை வாசப்படியில் வச்சு கட் பண்ணி ஒன்றில் குங்குமம் இன்னொன்றில் மஞ்சள் வச்சு வாசப்படி எதிரில் வைக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி ரெண்டுலேயுமே குங்குமம் வச்சு வாசப்படி எதிரில் வைக்கலாம். எப்பேற்பட்ட கோளாறுகள் இருந்தாலும் சரியாகும்.